சொர்க்கத்தில் எப்பயும் அறிஞர்களுக்கு மத்தியில் அன்றையிலிருந்து ஒரு மசாலா போயிருக்குது, hooruleengal siranthawarglaaaa உலகத்து பெண்கள் siranthawarglaaaa? நல்லா அழகில் அல்லாஹு தாலா ஹூருல் ஈன்களை வாக்களிக்கிறார், சந்தேகம் கிடையாது. ஆனால் hooruleengal கூலியாக கொடுக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்து முஸ்லிம் முஃமினான பெண்மணிகளுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. எப்படி? அவர்கள் கூலியாக கொடுக்கப்பட்டவர்கள். ஆனால் இவர்களுக்கு இறைவனால் கூலி கொடுக்கப்படுகிறது. யார் சிறந்தவர்கள்? இந்த உலகத்து பெண்கள் தான் சிறந்தவர்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஹூருல் ஈன்களை பற்றி பேசுகிற நேரத்தில் அவர்களுடைய வர்ணனை, அவருடைய கற்பு, அவருடைய ஒழுக்கம், அவருடைய அழகு, இதோட முடிச்சிட்டான். அவர்கள் இறைவனை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள், அவர்கள் இபாதத்தில் அப்படி இருப்பாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்லல. ஆனா மூமினான்களை பெண்களை பற்றி சொல்கிற நேரத்தெல்லாம் காணித்தாத், இறைவனை நின்று வணங்கக்கூடியவர்கள், தாஇபாத், பாவம் செய், அதாவது இந்த பாவ பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள், நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள், தொழக்கூடியவர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா அவர்களை பாராட்டுறான். கற்பை பாதுகாத்தவர்கள் அவர்களுக்கு என்னது? எனவே இந்த உலகத்து பெண்மணிகள் எந்த வகையிலையும் ஹூருலீன்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அதாவது குறைந்தவர்களாக இருக்க மாட்டாங்க, எல்லா வகையிலும் அந்தஸ்துள்ளவர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இருக்கிற ஒரு மஜ்லிஸ்ல ஒரு வாதம் நடக்கு நபித்தோழர்களில், சொர்க்கத்தில் பெண்கள் அதிகமாக இருப்பார்களா ஆண்கள் அதிகமாக இருப்பார்களா? நம்ம ஒரு ஹதீஸை வச்சு சொர்க்கத்துல நரகத்துல நரகத்துல பெண்கள் தான் அதிகம்னு முடிவெடுத்தாச்சு. ஆனா அங்க நபித்தோழர்கள் அந்த ஹதீஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க என்ன பேசுறாங்க? சொர்க்கத்துல பெண்கள் அதிகமாக இருப்பார்களா ஆண்கள் அதிகமாக இருப்பார்கள்? அபூ ஹுரைரா பதில் சொன்னாங்க, பெண்கள் தான் அதிகமாக இருப்பார்கள், பெண்கள் தான் அதிகமாக இருப்பார்கள் அப்படி என்ன யார் சொன்னாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பதில் சொன்னாங்க. அது அவருடைய ஃபிக்ஹ், மார்க்க ஞானத்தை காட்டுகிறது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பார்த்தேன், உங்களை நான் நரகத்தில் அதிகமாக கண்டேன்னு சொன்னாங்க. நிரந்தரமா இருப்பான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? சொல்லல. எந்த பாவத்துக்காக நரகம் போறேன்னு சொன்னாங்க? கணவனை நிராகரிக்கிற பாவத்துக்கு. அது நிரந்தர நரகமா? இல்லை. அப்ப இதுக்கு தான் பெண்கள் கூடுதலாக அதிகமாக எங்க இருக்கிறாங்க? நரகத்தில் இருக்கிறாங்களே தவிர அவர்கள் நரகத்தில் அதிகம் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, பொதுவாக சொல்லவில்லை. ஒன்று. அடுத்ததாக புரிஞ்சுக்கொள்ளணும், இந்த உலகத்திலே அதிகமான எண்ணிக்கை கொண்ட படைப்பினம் யாரு? அதாவது எண்ணிக்கை கொண்ட இந்த இனம் யாரு? பெண்ணினம். அவங்க தான் அதிகமானவர்கள். ஏன்னா அவர்கள் சொர்க்கத்திலும் அதிகமாக இருப்பார்கள், நரகத்திலும் அவர்கள் என்ன செய்வார்கள்? அதிகமாக இருப்பார்கள். சொர்க்கத்திலும் அதிகமாக இருப்பார்கள், நரகத்திலும் அதிகமாக இருப்பார்கள். காரணம் நன்றி கெட்ட குணத்தை. அதுவும் நரகத்தின் காரணமாக அங்க போ அந்த இந்த பாவத்தின் காரணமாக அங்க போனாங்களா அவங்களுக்கு விடுதலை கிடைச்சு திருப்பி என்ன செஞ்சிருவாங்க? சொர்க்கத்துக்கு போறாங்க. நிரந்தர நரகம் என்ற பாவத்துல எல்லோரும் சமம், ஆணும் சமம் பெண்ணும் சமம். நன்றி உணர்வுல தான் பெண்கள் என்ன செய்வாங்க? தவறு விடுவார்கள். அது நிரந்தர நரகத்தை தரக்கூடிய ஒரு குற்றம் அல்ல என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, நபியவர்கள் எந்த ஹதீஸ்லையும் சொல்லல ஆண்களை விட பெண்கள் நரகத்தில் அதிகமாக இருப்பான்னு சொல்லல, பெண்கள் நரகத்தில் அதிகமாக இருப்பான்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். ஆண்களை விட ஒப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை என்பதை நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். சோறு அதிகமாகிக்கணும் கறி கொஞ்சம் மிக்கன்னு அர்த்தம் அல்ல. எப்படி விளங்கிக்கொள்ளணும்? சோறு அதிகமாகிக்கனா கறி கொஞ்சமாகிக்கன்னு அர்த்தம் இல்லை, சோறு வளமை விட அதிகம்னு அர்த்தம்.
கரியை விட அதிகமாக இருக்கிறன்றதான் சப்ஜெக்ட் வேறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். உடனே முடிவெடுத்து இது எல்லாத்தையும் விட அதிகம் நம்ம ஏன்டா அந்த ஆண்மை உணர்வுல என்ன செஞ்சிடுறது, நம்ம நம்ம குறையணும். அப்படி எங்கே ஹதீஸ்ல யாருமே என்ன செய்யல, விளக்கம் சொல்லல, நாங்களா தான் என்ன செய்யறோம், அந்த விளக்கத்தை எடுத்து வைத்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது மாத்திரமல்ல, அபூ ஹுரைரா அந்த செய்தியில சொல்றாங்க, வமா ஃபில் ஜன்னதி அஅஸப், சொர்க்கத்தில் திருமணம் முடிக்காத எவரும் இருக்க மாட்டார்கள். சொர்க்கத்தில் திருமணம் முடிக்காத எவரும் இருக்க மாட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலே வாழ்ந்த நல்ல ஒவ்வொரு முஃமினும் தனக்கு ஒழுக்கமான நல்ல ஒரு முஃமினான பெண் அமைந்தால் அவள் இல்லாம நான் சொர்க்கத்துல இருக்கணும்னு அவன் நினைக்க மாட்டான். சொர்க்கம் போவோன்னு நினைப்பான். ஆனா அந்த மனைவி எனக்கு சொர்க்கத்துல வரக்கூடாதுன்னு அவர் நல்ல மனைவியாக இருந்து, ஒழுக்கமான மனைவியாக இருந்து, மார்க்கத்தோடு உள்ள மனைவியாக இருந்து எந்த கணவனா நினைப்பானா? நினைக்க மாட்டான். அல்லாஹ் தாலா சொல்றான், அல் ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், அவர்களோடு அவர்களுடைய பரம்பரையும் நாம் இணைத்து விடுவோம். அவர்களோடு அவர்களது பரம்பரையை இணைத்து விடுவோம். எமது பிள்ளைகள், எமது தாய், எமது தந்தை, எமது உறவு, எமது மனைவி, இதோடு நம்ம குடும்பத்துக்குள்ள போற அந்த சொர்க்கத்துக்குள்ள போறதா ஒவ்வொருவனுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு ஆணுக்கு அல்லாஹு தாலா அவன் ஒழுக்கமாக வாழ்ந்ததற்காக பல கூலியாக அல்லாஹு தாலா ஹூருல் ஈன்களை திருமணம் முடித்து வைப்பான். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள அந்த ரோசம் என்ற இயல்பு நபி தோழிகள்ட்ட இருந்தது, ரசூலுல்லாஹ் மனைவி மாட்டே இருந்த அந்த இயல்பை வச்சு சொர்க்கத்தை என்ன செய்றாங்க, யோசிக்கிறாங்க. எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னா, சில மார்க்க அறிஞர்கள், அரபு மார்க்க அறிஞர்கள்ட்ட போன்ல கேட்கறாங்க, டிவி சேனல்ல எல்லாம் போகுது, என் கணவனை hooruleengal முடிக்காம தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதாங்க அப்படி கேட்கறாங்க. நேரடியா கேட்கறாங்க, ஹீரா அந்த ரோசத்துல கேட்கறாங்க. அப்ப அந்த அறிஞர்கள் என்ன பதில் சொன்னாங்க, அதை வந்து திருப்பி எட்டக்கா சொல்லல. அவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்கள்ட்ட உள்ள ரோசம் நீங்க இஸ்லாத்துக்காக குறைச்சிக்கொள்ளணும், ஈமான், ஏன்னா ரோசம் நல்லது, ஈமானுக்காக குறைச்சிக்கொள்ளணும், இதற்காக குறைச்சிக்கொள்ளணும் அப்படி என்று சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொர்க்கம் நுழைகிற நேரத்துல எப்படி இருக்கும் தெரியுமா? நம்மட நண்பர்கள் மட்டும்தானே சொர்க்கம் போவாங்க, எதிரிகள் சொர்க்கம் போவாங்க. வாப்பாவை கொண்டு போட்டு ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வந்திருப்பான், அவன் போவானா இல்லையா சொர்க்கத்துக்கு? புள்ளைய கொண்டுட்டு ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வந்திருப்பான், அவன் சொர்க்கத்துக்கு போவானா இல்லையா? நபித்தோழர்களை கொண்ட எத்தனையோ பேர் முஸ்லாம் இஸ்லாத்துக்கு வந்தாங்களா இல்லையா? அவங்கள சொர்க்கம் போவாங்களா இல்லையா? அப்போ சொர்க்கத்து வாசல்ல ஷஹீதும் நின்று கொலகாரன்னு நின்றா எப்படி இருக்கும்? எப்படி உள்ளம் இருக்கும்? பெரும் போராட்டமா இருக்கு. இந்த இந்த ரோசத்தை எல்லாம் விட பன்மடங்காய்க்கு அந்த ரோசம். ஆனா ரெண்டு பேரும் சொர்க்கவாதி. அல் காத்திலு வல் மக்தூலு ஃபில் ஜன்னா நாங்க சொல்லாங்க. கொல்லப்பட்டவனும் கொன்றவனும் சொர்க்கத்திலே. நாங்க நரகத்திலே ஒரு செய்தி வரும், சொர்க்கத்திலே ஒரு செய்தி வரும். எப்படி தெரியுமா? ஒருத்தர் ஷஹீதா கொல்லப்படுறார், அவர் சொர்க்கம். கொண்டவன் பின்னால் இஸ்லாத்துக்கு வர, அவனும் சொர்க்கம். அல் காத்தில் வல் மக்தூல் எப்படி எப்படி இருக்கும்? ஜமல் யுத்தத்துல நபித்தோழர்கள் யுத்தம் செஞ்சு கொண்டு கொண்டாங்களா இல்லையா? அவருடைய யுத்தம் நடந்த வெள்ள கொல்லப்பட்டார்கள். இப்ப இவர்கள்லாம் சொர்க்கத்து வாசல்ல நிப்பாங்க. அல்லாஹ் தஆலா எல்லா தீர்ப்பையும் முடிச்சு எல்லாரும் சொர்க்கவாதி தீர்ப்பளிப்பான். எப்படி இருக்கும் இந்த மாதிரி நேரங்கள்? சரி, இந்த உலகத்துல ஒழுக்கமான ஒரு மனைவி இருந்த எல்லாரும் திருப்தி ஆகிறாங்களா? இல்ல. ஒழுக்கத்துல நல்ல திருப்தியா இருந்தாலும் வாழையலாண்டு எத்தனை பேர் ஆயிரம் பேர் என்ன செஞ்சிருப்பான், இருந்துட்டு இருப்பான். ஆனா அவள் ஒழுக்கமான மனைவியா இருந்து சொர்க்கத்துக்கு போறவனா இருப்பான். இவன் என்ன நினைப்பான்? இங்க இங்க நம்ம பட்ட அந்த வேதனை வச்சு சொர்க்கத்துல கிடைக்க கூடாதுன்னு நினைப்பான். அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் சேர்த்து குர்ஆன்ல சொல்றான், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின், அவர்களுடைய உள்ளங்களில் என்னென்ன கசப்புக்கள் எல்லாம் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் நாம் நீக்கி விடுவோம், எல்லாவற்றையும் நாம் நீக்கி விடுவோம். அல்லாஹ் பொதுவான ஒரு வார்த்தை, வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில். சொர்க்கத்துக்கு போக முன்னால அதெல்லாம் எடுத்து இஹ்வானன், சகோதரர்களா போவாங்க. எப்படி வார்கள்? உள்ளுக்கு போகிற நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே, நம்ம ஒரு மனைவியுடைய விஷயத்தில், ஒரு பிள்ளையுடைய விஷயத்தில், ஒரு தாயுடைய விஷயத்தில், தந்தையுடைய விஷயத்தில், உறவுடைய விஷயத்தில் ஒன்றை வெறுக்கிறோம் வைங்களேன். எதற்காக வெறுக்கிறோம்? விரும்புகிற ஒரு ஆளை நம்ம ஒரு விஷயத்துக்கு வெறுக்கிறோம், அந்த செயலுக்காக வெறுக்கிறோம். அந்த செயல் மாறிட்டா அவங்கள விரும்புவோம். அது அல்லாஹ் இந்த உலகத்துல போராட்டமா வைப்பான், அங்க தனது கடமையா வைப்பான், தனது கடமையாக அதை இல்லாம ஆக்கிடுவான். எனவே அவர்கள் சொர்க்க நுரை நேரத்தில் உஹதில் கொல்லப்பட்டவர்களும் கொன்று பின்னர் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் ஒன்றா என்ன செய்வாங்க, போவாங்க. அதனால வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில், அல்லாஹ் தஆலா அந்த கில்லெல்லாம் என்ன செஞ்சிருவான், எடுத்துருவான். அதனால அவங்க என்ன நினைக்கணும்டா, இப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த கசப்பு, இந்த ரோசம் எல்லாம் மரணிக்கிற நேரத்துக்கு பின்னால எங்கள் கணவனுக்கு அப்படி இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். ஒழுக்கமான பெண்கள் இருக்கணும்னு நினைப்போம். பெண்கள் பெரும்பாலும் இரண்டாம் திருமணத்துடைய விஷயத்துல ஏன் இப்படியான போராட்டங்களை எதிர்ப்பும் காட்டுறாங்க தெரியுமா? வாரவங்கெல்லாம் சஹாபி, அதாவது பெரிய ஒழுக்கமா ஹூருலின் பெண்கள் மாதிரி இருந்துட போறது இல்லை. நிச்சயமா சண்டை இருப்பார்கள், பிரச்சனை வரும், சிக்கல் வரும். அதனால என் வாழ்க்கை என்ன செய்யும், பிரச்சனை அவங்க நினைக்கிறான். அல்லாஹ் ஹூருல் கிட்ட ஒரு வாக்கு சொல்லிட்டான், அவங்க ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி நபர்களாக இருக்க மாட்டான். அல்லாஹ் அந்த வாக்கு என்ன செய்யறான், சொல்லுகிறான் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதனால் சொர்க்கத்துடைய மனநிலை வேறு, இது வேறு. ஆனா ஆண்களுக்கு கிடைப்பது போன்று பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது ஒரு ஈமானுள்ள பெண்ணுடைய கற்பனை அல்ல. ஆனால் எங்களுக்கு சமனான கூலி கிடைக்கணும் என்பது ஒரு மூமினான பெண்ணுடைய கற்பனை. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கைவிட போறது இல்லை, அதுபோல ஆசியாவெல்லாம் கைவிட போறது இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மனைவிமார்கள் அல்லாஹ் தஆலா கைவிட போறது இல்லை. அதே போல அல்லாஹ் தஆலா மூமின்களான எந்த பெண்மணியும் கைவிட போறது அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்றான், வாக்களிக்கிறான். இதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும்.